Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புடலங்காய் கூட்டு தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் செய்யலாங்க. ஈஸியாக குக்கர்லேயே வச்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அது கூடயே புடலங்காயும் கட் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு அலசி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அது கூடவே வந்து புடலங்காயும் நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெண்டுத்தையுமே குக்கரில் விசில் விட போகிறோம். உங்களுக்கு காய் எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் காய்க்கு ஏற்ப கொஞ்சமாக தூளுப்பு எடுத்துக்கலாங்க. இல்லை கல்லுப்பு கூட எடுத்துக்கலாம். நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துடலாங்க. காயும் பருப்பும் நல்லா சூப்பராக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டோம்னா பருப்பு ஒன்று ரெண்டு இருக்கிறது நல்லா மசிச்சு நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. நம்ம குக்கரில் செய்கிறதுனால சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க புடலங்காய் கூட்டு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க இது கூட. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு புடலங்காய் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. புடலங்காய் கூட்டு இப்படியும் சாப்பிட்டுக்கலாங்க. இது கூட தேங்காய் பூ தூவியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பூ அது மாதிரி தூவிக்கிறேங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எல்லாம் துருவி இது கூட சேர்த்துட்டு வாசத்துக்காக மல்லித்தழை கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க. Thank you.